முழு நாள் நிகழ்வு அப்படின்னு தான் ஆரம்பித்தோம். இதில் இந்த பிறந்த நாள் அது ஒரு எழுபத்தஞ்சு என வந்ததுனால அதுவும் சேர்த்துக்கிட்டோம். அது நான் எதிர்பார்க்கவே இல்லை, கேக்கெல்லாம் வெட்ட விடுவாருன்னு. என்னைக்கு தான் கேக்கு வெட்டேன், என் பேரன் பேத்திக்கு தான் கேக்கு வெட்டியிருக்கோம்.
கேட்காமலே கேக் கேட்காமலே கேக்.
அவங்க சிரிக்கிறாங்க, நீ எல்லாம் கேக்கு வெட்டுற அப்படின்னு. ஆக அதுதான் பண்ணுவோம். அவங்களும் அப்படியெல்லாம் பிறந்த நாள்லாம் கொண்டாட மாட்டாங்க. ஆனால் அவர் தோழர்கள் சொன்னது போல இது ஒரு சாக்கு. இதை வைத்துக்கொண்டு என்னுடைய எழுத்தின் போக்கு பற்றி இங்கெல்லாம் மிகப்பெரிய ஆய்வாளர்கள் பேசிய பேச்சை கேட்டு உண்மையிலேயே சொல்கிறேன், நெகிழ்ந்து போய் சொல்கிறேன், இந்த நாள் நான் ஒரு பாக்கியம் பெற்ற நாள். பாக்கியம் பெற்ற நாள். என் தாயின் பெயரும் பாக்கியம்தான்.
வேட.
ஒரு ஒரு மனுஷனுக்கு அவனை பற்றி அவனுக்கு எப்பவும் அதீத மதிப்பு இருக்கும் இயல்பா, அது ஒன்றும் தப்பு இல்லை. ஆனால் ஒரு சரியான மதிப்பை தர பிறரால் தான் முடியும். அது நம்ம காது கொடுத்து கேட்கணும், சரியோ தப்போ, அல்லது நம்ம எதிர்பார்ப்பு அளவுக்கு அவங்க மதிப்பீடு இல்லாவிட்டாலும் அவங்களுடைய கணிப்பு என்ன, அதையும் நீ கேட்கணும்ல. நீயா உன்னைய பத்தி நினைச்சுக்கிட்டே இருந்தா என்ன பயன்? நீ செத்து போன பிறகு இதைத்தான் பேச போறாங்க. அப்ப நீ உயிரோடு இருக்கும்போதே கேட்டு வைக்கிறது நல்லது இல்லையா? ஆக அந்த அடிப்படையில் நான் இந்த ஆய்வரங்கத்தில் உரைகளை எல்லாம் கேட்ட பொழுது உண்மையிலேயே ரொம்பவும் புலகாங்கிதம் அடைந்தேன். ச்சே, நம்ம வாழ்க்கையில் ஏதோ பண்ணியிருக்கோம்யா, இல்லாட்டி இவ்வளவு பெரிய அறிஞர்கள் வந்து, இவ்வளவு ஆய்வாளர்கள் வந்து இத்தகைய உரைகள், இவ்வளவு வாழ்த்துரையாளர்கள் வந்து இத்தகைய மதிப்பீடுகள், பேச்சுக்கள் அப்படின்னா உண்மையிலேயே நான் கொடுத்து வைத்தவன் என்றுதான் அந்த சொல்லு வந்து ரொம்ப எனக்கு பிடிக்கும். சாதாரண மக்கள்கிட்ட இப்போ கொடுத்து வச்சவன்யா அப்படின்னா அதுக்குள்ள அது ஒண்ணுக்குள்ளே எல்லாமே அடங்கிடும். ஆகவே இன்றைக்கு எனக்கு அந்த ஒரு திருப்தி தான் ஏற்பட்டது. மீண்டும் சொல்றேன், இதெல்லாம் வந்து நம்முடைய படைப்பாக்கத்தை கொண்டு செலுத்துவதற்கான ஒரு முன்னெடுப்பாக, ஒரு ஊக்குவிப்பு மருந்தாக, ஒரு ஊக்க மருந்தாகத்தான் நான் எடுத்துக்கொள்ளணும். நானும் அப்படித்தான் எடுத்துக்கொள்கிறேன். இப்போ கூட சீரசாட்ட ரெண்டு நாள் முன்னாடி பேசும்போது, ஐயா தாமியசா ஆரம்பித்த பொழுது இருந்ததில்லைன்னு சொல்லி என் நினைவிலிருந்து எஸ்ஏபி இருக்காரு, நான் இருக்கேன், செந்தில்நாதன் இருக்காரு, நம்ம கொராயூர் எடிட் இருக்காரு, இன்னும் யார் யார் இருக்காங்கன்னு எனக்கு தெரியல, ஆனால் பாருங்க அவங்களுக்கு இதே போல நடத்தணும்னு நான் சொல்றேன். ஏன்னா இது பொன்விழா. பொன்விழா துவங்கி ஆறு மாசம் ஆகிப்போச்சுல, ஜூலை பதினொன்று பன்னெண்டு தானே இப்ப. ஆமா, ஆறு ஏழு மாசம் ஆகிப்போச்சு, இன்னும் அஞ்சு மாசம் தான் இருக்கு. அப்ப இந்த ஐந்து மாதங்களில் குறைஞ்சபட்சம் ஒவ்வொரு மாவட்டமாவது இத்தகைய முன்னோடிகளை, நம்முடைய ஆரம்ப கர்த்தாக்களை, அவங்களுடைய பங்களிப்புலாம் லேசாக நினைக்காதீங்க. நான் ஒவ்வொருத்தரை பற்றி தனியாக பேசலாம். அத்தகைய மகத்தான பங்களிப்பை செய்த நம்முடைய அந்த தலைவர்களை நாம் வந்து போற்றணும். அதில் ஒன்றும் தப்பு இல்லை. நான் தோழர்கள் அதெல்லாம் சொல்லிட்டாங்க. நமக்கு தனி மனித துதி கூடாது, ஆனால் தனி மனித அந்த பங்களிப்பை அங்கீகரிக்கணும். ரெகக்னிஷன் தானே. அந்த அங்கீகரிப்பு இல்லை, கடைசி வரைக்கும் இப்படித்தான் இருப்பான்னு யாருக்குங்க தெரியும்? நம்மளே நினைக்கிறோம். இப்போ பாராட்டி நாளைக்கு மாறினானா மனுஷன், சரி. ஆனால் செத்து போன பிறகு பாராட்டினா அவனுக்கு என்னையா பிரயோஜனம்? ரெண்டு சிக்கல் இருக்கு. மீடியா இன்னைக்கு வரைக்கும் நல்லா இருந்தான்ல, நான் இன்னைக்கு பாராட்டேன், நாளைக்கு மோசமா போனா நாளைக்கு திட்டு. விஷயம் எளிமையானது. இதுக்காக நம்ம ஏன் அப்படி தயங்கணும்? இன்னைக்கு நீங்க என்னைய பாராட்டுறீங்க, நான் நாளைக்கு பாதை அல்லது தடம் புரண்டால் திட்டுகிற உரிமை உங்களுக்கு உண்டு. அது ஒரு கச்சிதமான பாராட்டு. நான் வேணும்னே அந்த வார்த்தையை சொல்றேன், கச்சிதமான பாராட்டு. தோழர் கேவி தப்பா எடுத்துக்கொள்ளக்கூடாது. ரொம்ப அற்புதமாக அவர் வந்து எனக்கே அப்படியே ஆச்சரியமா இருந்துச்சு. அதாவது நம்முடைய அமைப்புல இருக்கக்கூடிய எழுந்த கருத்தியல் பிரச்சனைகளை அதை நாம எப்படி எப்படி எதிர்கொண்டோம், அதுல எனக்குள்ள பங்கை பத்தி சொன்னாங்க. ரொம்ப அருமை. ஆனா தமிழ்நாட்டின் மார்க்ஸ் நீங்க பேசுற மாதிரி தயவு செய்து பேச வேண்டாம் என்று அன்போடு கேட்டுக்கிறேன். இல்ல நீங்க சிரிக்கணுங்கிறதுக்காக சொல்லலை, எனக்கு கொஞ்சம் அப்படியே டக்குன்னு இதாயிட்டேன். காரணம், மார்க்ஸ் உலகின் ஒரே மார்க்ஸ்.